Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ தான். அது வந்து வீடியோவில் சொல்கிறோம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளி கிட்ட நெருங்கிடுச்சுல. ஸோ அதனால் இன்னும் ரெண்டு ரெண்டரை வாரம் தான் இருக்குது.
ரொம்ப கிட்ட நெருங்கிருச்சு.
நம்ம வந்து அதுக்குள்ளே ட்ரெஸ் எடுக்க போகணும். அதுதான் அஸ்வின் இப்படி இப்படி காமிச்சிட்டு இருந்தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காசு கொடுத்து எடுக்க போகிறோமான்னு தெரியல, ஆனால் ஃப்ரீயாக தான் வாங்க போகிறோம். எப்படின்னா
என்னடா எப்போ பார்த்தாலும் ஓசியில் வாங்குறீங்களா அப்படிங்கலாம் கேட்காதீங்க. அதாவது எனக்கு வந்து இப்போ இந்த தாலி செயின் வாங்கினது தெரியுமில, அப்போ வந்து கூப்பன் கொடுத்தாங்க.
தாலி கொடி வாங்கியிருந்தோம்ல, அப்போ வந்து
ஒரு நாலாயிரம் ரூபாய்க்கான கூப்பன் கொடுத்தாங்க.
நாலாயிரம் கூப்பன் எந்த சென்னை சில்க்ஸ்ல வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அஸ்வினுக்கு செயின் எடுக்கும் போது எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கூப்பன் கொடுத்தாங்க. இந்த கொஞ்சம் ஒரு பவுன் ரெண்டு பவுன் எடுக்கும் போது அங்கே வந்து கூப்பன் கொடுக்குறாங்க. ஸோ அதனால போன டைமே வந்து நானே தான் மூணு சாரீ எடுத்துக்கிட்டேன். இந்த டைம் வந்து நாலாயிரம் ரூபா வந்திருக்கு. ஸோ இல்லை எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு போய் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது தான் இந்த விலாக்.
எட்டு சாரி எடுப்பா. ம் ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை தீபாவளி, அதாவது செகண்ட் தலை தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம்.
எத்தனைடா தலை தீபாவளி
எனக்கு எல்லாமே தலை தீபாவளி தான். நான் எப்போ சந்தோஷமா இருக்கணும், அப்போ எப்போ சந்தோஷம் இல்லாமல் இருக்கணும், அப்போ தான் நான் தலை தீபாவளி இல்லைன்னு சொல்லுவேன். அது வரைக்கும் எனக்கு தலை தீபாவளி மட்டும்தான். ஸோ என் லைஃப் நான் தான் முடிவு பண்ணணும். அதனால எனக்கு தலை தீபாவளி தான். யார் இல்லைன்னு சொன்னாலும் இருக்குன்னு சொன்னாலும். ஸோ வாங்க நம்ம தலை தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகலாம்.
இருந்தா ஏத்துப்பாங்களா?
அதெல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இது எப்படி தான் இருக்குது, ஏதோ ஒரு கூப்பன் கோடு கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒன்று இரு. இந்த கூப்பன் கோடில் வந்து என்ன காட்டக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காட்டலாம்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே என்ன காட்டக்கூடாது?
என் பேர் ஷர்மிளா.
ஆமாம், பேர் இருக்குது. ஸோ பேரில் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி
The four thousand nine hundred and eighty rupees.
Eighty four rupees. ஏன் வாய் அப்படி பழக்கிற? உள்ள பாரு, ஈ போகுது.
Four thousand nine hundred ஐயாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
ம் ஆமாம்.
எனக்கு மூவாயிரம், உனக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஓகே.
ஏன் மூணு சாரி ஒன்றா வச்சு கட்ட போறியா?
இல்ல இல்ல
அப்புறம்
மூவாயிரம் எப்பவுமே நான் சாரி தான் வந்து அதிகமா இருக்கும். பசங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்கும்.
நமக்கு காம்போல ஒரு சட்டை எப்படின்னா இந்த சட்டையும் வெட்டியும் ஒரே மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதோ ஒரு ட்ரெஸ் எடுத்து போட வேண்டியதான்.
இது நான் சொல்றேன், போன டைம் கல்யாண நாளுக்கு இவனுக்கு தான் அதிகமா எடுத்து கொடுத்தாங்க.
ரைட்,
தீபாவளிக்கு நான் அதிகமா எடுத்துக்கிறேன்.
பரவாயில்ல, ஏன்னா பசங்க இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
மழை வேற சரியான மழையாட்டுறது, இது வேற நின்னுது.
ஆமாம், இடி இடிக்குது. எனக்கு தெரிஞ்சு வரும்போது நனைஞ்சிட்டே வருவோம்னு நினைக்கிறேன்.
ஃபர்ஸ்ட் நம்ம சென்னை சில்க்ஸ்குள்ள போயிருந்தோம். ஏன்னா இன்னைக்கும் செம்ம லேட்டு, இன்னும் ரெண்டு வாரமா இருக்கு.
ஒன் மந்த் இருக்குன்னாங்க.
பிளவுஸ் யாரும் தைக்க மாட்டாங்க, அதுதான் பெரிய விஷயமே.
ப்ளவுஸ் தைக்காம யாரும் போட மாட்டாங்க.
அதான் சொல்றேன் லேட் ஆயிடுச்சுன்னா.
ஏ இல்லை, கடைக்கார யாரும் ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்க.
சாவி எங்க? உம் கொஞ்சம் வெளியே போனோம்.
சரி வாங்க போகலாம்.
சாவி இங்கே வச்சுட்டு அங்க போய் தேடிக்கிட்டு இருக்கா. ஒரு சின்ன சின்ன பொருளை கூட அவன் எடுக்க மாட்டேங்கிறான். மழை பாத்தீங்களா, ஃபுல்லா மழை தான்.
Chennai Silks அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் சென்னை சில்க்ஸு. இங்கே வந்து அஸ்வின் வந்து வண்டி பார்க் பண்ணாரு. இங்கே வந்து புதுசாக ஒன்று நல்லா பண்ணியிருக்காங்க. எப்பவுமே இங்கே மட்டும்தான் பார்க் பண்ண முடியும். இங்கேயே வந்து நிறைய க்ரௌட் ஆகுது, டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு தனி ஸ்பேஸை ஒதுக்கி கொடுத்துருக்காங்க திருப்பூரில். அஸ்வின், இந்த ஸ்பேஸை ஒதுக்குனதை நீ என்ன ஃபீல் பண்ணுற? நல்லதுன்னு நினைக்கிறியா?
நல்லதுதான்.
எப்பவுமே ரோட்ல நிப்பாட்டிட்டு போவோம்ல அங்கே வண்டியை.
அவங்க கடைக்காரங்கிட்ட நிப்பாட்டுவோம், பேக்கரியில் நிப்பாட்டுவோம்.
ஆ ஒவ்வொருத்தவங்களும் பிரதர் அங்கே போய் நிப்பாட்டுங்க, பிரதர் அங்கே போய் நிப்பாட்டுங்க, ஒவ்வொரு கடைக்காரங்க வாட்ச்மேனும் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் கஷ்டமா இருக்கும், எங்கடா போய் நிப்பாட்டுறது அப்படின்னு. ஏன்னா இங்கெல்லாம் சுத்தமாக இடம் இருக்காது, ஃபுல்லாக கடை மட்டும்தான். இப்போ எப்படி கோயம்புத்தூர், சென்னையில எல்லாம் டி நகர், அண்ணா நகர் இந்த மாதிரி இங்கே.
போவோமா?
ம் பா
போன தடவை நம்ம குமரன் சில்க்ஸ் தானே, அது என்னது பி குமரன் தங்க மாளிகை வீடியோ எடுக்க அலோடு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். பட் சென்னை சில்க்ஸில் வந்து அலோட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா because அன்னைக்கு ஒரு தடவை ரிவ்யூ எடுத்தாங்க எங்களை, அப்போ இவங்க யூஸ் பண்ணாங்க. ஒருவேளை இப்பயும் வீடியோ அலோடு இல்லை அப்படின்னு சொன்னாங்க கண்டிப்பாக கேட்பேன். அன்றைக்கி எங்களை மட்டும் ரிவ்யூ எடுத்தீங்களே அப்போ ஓகேவா அப்படின்னு சொல்லி நான் கன்ஃபார்ம் கேட்பேன். ஆனால் அலோவ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். சாரு வந்து இந்த வருஷம் எல்லோவாக ட்ரை பண்ணலான்னு பிளான் பண்ணுறாங்க. பட் கிடைக்குமான்னு தெரியலையே. இதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ரியாக்ஷனாக போகும். ஸோ ஃபைனலாக ஒரு சாரியை செலக்ட் பண்ணிட்டா போய் வச்சு பார்க்க போகிறோம். நல்லா இருக்கலாம்.
ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
அதான் சொல்கிறேன், வாழ்க்கையிலேயே முதல் முதல்ல சீக்கிரம் ஒரு சாரி செலக்ட் பண்ணிட்டா.
பத்து நிமிஷம் கூட இருக்காது.
ஸோ இப்போ இதுக்கு மேட்சாக நான் ட்ரெஸ் எடுக்கணும்ல. பட்டு சேலை முடி போடும் இடம். ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் செய்யும் சுப முகூர்த்த பட்டுகளுக்கு மட்டுமே முடி போட்டு தரப்படும். கூப்பனை ஃபுல்லாக முடிக்கிறா. நல்லா இருக்கலாம். ம்
ம்
என்னடா அதில் சீக்கிரம் எடுத்துட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வச்சா பாருங்க ரேட்டு. எடுக்கிறா எடுக்கிறா இன்னும் எடுக்கிறா. மணி எட்டு எட்டரைக்கு ஆயிடுச்சு.
அது தௌசண்ட் சிக்ஸ் எயிட் ஹண்ட்ரட்
இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்கா பாருங்க. என்னம்மா முடிஞ்சா? முடியாது.
எனக்கு அவங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
So முடி போட்டது வாங்கியாச்சு. க்யூட்டாக முடி போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே இந்த சாரி எல்லாம் போய் பில்லு போட்டு இப்போ போய் ஏதோ ப்ளவுஸ் எடுக்கணும்னு போய் எடுக்க போயிருக்கா. எத்தனை படிக்க அதான் தெரியல. ம் நமக்கு இங்கெல்லாம் செட் ஆகாது. நமக்கு ஏதாவது ரோட்டு கடையோ ஏதோ ஒன்று தான் நமக்கு கரெக்டாக பார்த்தோன்னே டக்குன்னு பிடிச்சிரும். இங்கே எல்லாமே பிடிக்க மாட்டேங்குது. பிடிக்க மாட்டேங்குது மீன்ஸ் நம்ம இந்த மாதிரிலாம் போட மாட்டோம்.
பர்ச்சேஸ்லாம் பண்ணியாச்சு. தீபாவளிக்கானது எனக்கு மட்டும்தான் எடுத்திருக்கோம். அஸ்வின் வந்து தனியாக பார்த்து சூப்பராக செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டான். அதனால் ஃபைவ் தௌசண்ட் வந்துச்சு கூப்பன் கோடு, நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வந்துச்சு. ஸோ அதுக்கு வந்து எனக்கு வந்து சாரீ எடுத்தாச்சு. தீபாவளி சாரீ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அதாவது சாருக்கு தீபாவளி சாரி, பிறந்த நாள் சாரி, அப்புறம் வீட்டில் கட்டுற சும்மா சாரி எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் பிட் எடுத்தேன். கையில் வந்து ஒரு இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுக்குற அளவுக்கு
இரநூறுவா முந்நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, அவ்வளோதான் எடுத்தாச்சு. அஸ்வின் வந்து தனியாக யூனிக்காக பார்த்து செலக்ட் பண்ணிக்கிறாராமா.
இது வந்து நான்வெஜ்னா சிக்கனு இல்லை, மிக்சடு நான்வெஜ்னு போட்டிருக்கேன்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து ஆர்ட்ரு போடுவோம். என்னைக்காவது சாப்பிடணும் போல் இருந்துச்சு அப்படின்னா ஆன்லைனில் ஆர்ட்ரு போடுவோம். அப்போ வந்து எனக்கு ஃபேவரட் வந்து இங்கே பன்னீர் பட்டர் மசாலா, சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலா சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அஸ்வினுக்கு வந்து இங்கே கீ ரைஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இங்கே வருவோம். இப்போ வந்து வெளியே டெலிவரி மட்டும் இருக்கும். இங்கே நாங்கள் மேலே வந்து சாப்பிட்டதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம். ஆம்பியன்ஸுமே சூப்பராக இருக்குது, அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருக்குது, இருட்டாக இருக்குது. அதில் வந்து மேலே அப்படி கொடுத்துருக்காங்க. எனக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரொம்ப பிடிக்கும் இங்கே. அதனால் வந்து சப்பாத்திக்கும் பன்னீர் பட்டர் மசாலா சாப்பிட்றேன். ஏன்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போய் சமைக்க முடியாது இப்போ. அஸ்வின் வந்து என்ன ஆர்டர் போட்டான், ஏதோ ஒரு ஃப்ரைட் ரைஸும் ஏதோ சிக்கன் கிரேவி ஏதோ போட்டிருக்கான். நான் வந்ததும் காமிக்கிறேன். அவன் கொஞ்சம் வெளியே போயிருக்கான்.
ஒரு ஓப்பன் டெரஸில் நல்லா மழை வந்து சாரு கேண்டில் லைட் டின்னரா? ஏ இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரண்ட் போகும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக மழை வந்து
இல்லை யூபிஎஸ் இருக்க வாய்ப்பு இருக்குங்க.
மழை வந்து செமையாக வந்துட்டு இருக்கு. பார்க்கவே சூப்பராக இருக்கு. யாராவது கேம் ஆடினாங்கன்னா பார்க்குறது நல்லா இருக்கும்.
ஆனால் எல்லாம் க்ளோஸ். ஆ
க்ளோஸ் டைம் சாருக்கு ஏற்ற சப்பாத்தி, பன்னீர் பட்டர் மசாலா,
பன்னீர் பட்டர் மசாலா சாருக்கு வந்து கேரளா சிக்கனு, வேற என்ன சொன்னீங்க?
கீ ரைஸ்.
கீ ரைஸ். ஆமாம்மா, இவன் வந்து கீ ரைஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கான். ஏன்னா அவனுக்கும் இங்கே கீ ரைஸ் ரொம்ப பிடிக்கும்.
ம் சாப்பிடலாம்.
மழை வருதுன்னு சொன்னேன்ல, மழை வந்து நின்றுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் கூட வந்திருக்காது மழை.
ஆமாம், டூ ஃபைவ்.
அஸ்வின் அங்கெல்லாம் நனையாத மாதிரி இருக்கு.
உனக்கு கண்ணு தெரியல சாமி, வேற ஒன்றும் இல்லை. சரி சாப்பிடலாம் வா. நீ இவன் வாங்கி வச்சுட்டு நம்ம வயிற்ற காய வைக்கிறா.
இந்தா சப்பாத்தி எடுத்துக்கோ.
இல்லை இல்லை வேணாம் வேணாம்.
ஏய் இருடா.
இல்லை வேணாம் வேணாம்.
ஏய் நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு செம்ம டேஸ்டா இருக்கு. அவன் ஏதோ இதை ஆர்டர் பண்ணியிருக்கான், அது நல்லா இருக்கா? அவனோட ஃபேவரட் இங்க வந்து கீ ரைஸ் தான்.
இதுக்கு
எப்பவுமே நம்ம பண்ணி இதை விட இது நல்லா சூப்பரா இருக்கு.
எல்லா கடையிலுமே பன்னீர் பட்டர் மசாலா ஸ்வீட்டாக தான் இருக்குமா?
ஆமாம்,
இல்லை ஒரு இடத்துல காரம் அந்த மாதிரிலாம் இருக்காதா? இது வந்து நான் வீட்டில் செய்யணும்னு ட்ரை பண்ணுறேன்.
ஃபுல்லாக க்ரீம்,
ஆனால் அதுக்கு நிறையா ப்ராசஸ் இருக்கு அஸ்வின்.
ஃபுல்லாகவே க்ரீம் க்ரீம் க்ரீம்.
க்ரீமு, பட்டர் இந்த மாதிரி நிறையா இருக்குது. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணுவேன். வந்து நாங்கள்லாம் சாப்பிட்டுட்டோம். ஆனால் திருப்பி மழை பெய்யுது. கிளைமேட்டும் நல்லா இருக்கு. நாங்கள் வந்து அப்படியே பன்னீர் சோடா குடிச்சிட்டு இங்கே வந்து மேட்ச் விளையாடுறாங்க. அதை வந்து அஸ்வின் ஜாலியாக பார்த்துட்டு இருக்கான். என்ன அஸ்வின், இது கிரிக்கெட் தானே?
ஜாலியில் போர் அடிக்காம.
கிரிக்கெட் தான். நல்லா விளையாடுறாங்களா? இங்க வந்து பாருங்களேன், மேலே வந்து எத்தனை பால் வந்து மாட்டிருக்குன்னு பாருங்க. இது அஸ்வின் தான் நான் கண்டுபிடிச்சு சொன்னா. மேலே நெட்டு போல அவ்வளோ பாலும் மேலே மாட்டிருக்கு. மேலே ஒரு இருபது பால் இருக்கும்லடா. சூப்பரா விளையாடுறாங்கல்ல.
ஆ நமக்கு தான் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இல்லை. அதெல்லாம் முடிச்சவனுங்க. எனக்கு இருக்கவனுங்கெல்லாம் எங்க
ஆனா அஸ்வின் வந்து பாஸ் பேஸ்கெட் பால் கேப்டன் அஸ்வின். ஆனா இப்போ வந்து சும்மா எங்கேயாவது வெளியே போ விளையாடுனாலும் நான் சொன்னா கேட்க மாட்டேங்கிறான். அந்த ஸ்கில் வந்து அப்படியே போயிடும் கொஞ்ச நாள்ல.
என்ன கல்யாணம் பண்ண இல்லை, எனக்கு அந்த ஸ்கில்லாம் போய் மற்ற ஸ்கில்லாம் வந்துருச்சு.
என்ன
பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுற ஸ்கில், இதெல்லாம் நிறைய வந்துருச்சு.
அவன் போலாம், இப்ப போனாலுமே நல்லா விளையாடலாம்.
அவங்க சேர்த்துக்க மாட்டாங்க.
ஏய், இந்த மாதிரி இதுலயே பேஸ்கெட் பால் இருக்கும்ல.
ஏன் அதாவது இல்லை, நமக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கு பார்த்தியா, அது கரெக்டாக அமைஞ்சா இதெல்லாம் கரெக்டாக அமையும். ஆக்சுவலாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து நின்று கார் விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க எதில் வந்தாங்கன்னு பார்த்தாங்க. அவர் அவங்க வந்திருக்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். எல்லாரும் தெரியும்.
எல்
நம்ம பசங்களை கூப்பிட்டு என்ன சொல்லுவான், டேய் நான் இங்கே தான் இருக்கேன், வந்து என்ன பிக்கப் பண்ணிட்டு போயிடுறியா அப்படின்னு வாங்க. ஆனால் ஒரு ஏஜ் வந்ததுக்கு அப்புறம் தான்
ஆனா வந்து அவங்க கார் அப்படிங்கறது வந்து மேட்ரு இல்ல.
இல்லை எல்லாரும் அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுங்கிறாங்கல்ல, அது கரெக்டாக இருக்க போகிறோம்.
ம்.
ஒரு வழியாக கொஞ்சம் மழையோடு நனைஞ்சு வீட்டுக்கு ஓடி வந்தாச்சு. டிக்கி தான் ரொம்ப ஈரமாக இருக்குது. வாங்க.
இப்போ வந்து எடுத்த ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு காமிக்கணும்ல, அங்க வந்து சரியா பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கிளியரா காமிக்கிறேன்.
ம்
பார்த்தீங்கன்னா அந்த நம்ம நார்மலா வந்து ஐயாயிரம் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப நமக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். ரெண்டாயிரம் எடுத்தாலும் ஐயோ ரெண்டாயிரம் எடுத்துட்டோமா அப்படின்னு இருக்கும். இப்போ கூப்பன்றங்காட்டி ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அஸ்வின் வந்து அவங்க ட்ரெஸ் எடுக்கல, நான் வந்து வெளியே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்காட்டி ஐயாயிரம் ரூபா வந்து நம்ம கண்டிப்பா செலவு பண்ணி ஆகணும். இந்த மாசத்துக்குள்ளதான் செலவு பண்ணணும். சரி, அதனால வந்து நான் ஒரு நாலு சாரீ எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றா காட்டுறேன். ஃபர்ஸ்ட் தீபாவளி சாரீ காமிச்சிடுறேன், அதுதான் மெயின்.
இதுதான் வந்து தீபாவளி சாரி. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
எவ்வளோ வந்துச்சு?
இது வந்து கரெக்டாக two thousand
Two thousand
two thousand seven hundred ninety five one.
only.
இது ஆனால் ரெண்டு பீஸ் எடுத்தோம்னா ஐயாயிரம் வருது.
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆஹ் ஐயாயிரம் ரூபா போட்டுக்கோங்க. ஆனால் ரெண்டு பீஸ் எடுத்தா வந்து எவ்வளோ வருதா? ரெண்டாயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு எவ்வளோ வருதுன்னு கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஆனால் ரெண்டு சாரி எடுத்தா ஐயாயிரம், நானூறுரூவா கிட்ட, நானூறுரூவாய் அறுநூறுவா கம்மியாகுது.
ம்
இதுதான் வந்து என்னோட தீபாவளி சாரி. எனக்கு பார்த்தோன்னா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதோட பிளவுஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ஒரு டிஷ்யூ சில்க் மாதிரி இதுதான் அதோட பிளவுஸு. பட்டு சேலைக்கெல்லாம் முடி போட்டு கொடுப்பாங்க, அதே மாதிரி போய் முடி போட்டு வாங்கிட்டு வந்தோம். உள்ள முந்தானெல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு அவங்க விரிச்சு காட்டும் போது. இந்தா இதுதான் முந்தானை, அப்படியே ஒரு சூப்பராக ஒரு டிசைன்ல இருந்துச்சு.
ம்
சீரியஸாக இதை வந்து நல்லா ப்ரீ ப்ளீட் பண்ணி கட்டினா சூப்பராக இருக்கும். பார்த்தோன்னே இருக்கும். இது வந்து நிறைய கலர் காமிச்சாங்க Ashwin, pink, green, yellow இந்த மாதிரி நிறைய காமிச்சாங்க.
pink, blue, green
ஆனால் இது வந்து எனக்கு மெரூன் ரொம்ப பிடிக்கும். அதுலேயே வந்து ஒரு golden border, silver and gold பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், மினு மினு மினு
பார்த்தாலே மினிமம் தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் அது ஒரு ஷீட்டு மாதிரி இருக்குது.
சூப்பரா இருக்கு. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இந்த மாதிரி சாரீ எடுக்க மாட்டேன், ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுவும் அஸ்வினோட செலெக்ஷன் தான். நான் ரெண்டு கலர் அவன்கிட்ட சூஸ் பண்ணி சொன்னேன். அவன் வந்து இது நல்லா இருக்குன்னு சொன்னங்காட்டி நான் இந்த சாரீ எடுத்துக்கிட்டேன். இன்னொன்று வந்து நார்மலா எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவாயா, அஞ்சு ரூபா கம்மி ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு.
ம்
இன்னொரு சாரீ வந்து எடுத்திருக்கேன். இது வந்து என்னோட சூ பிடிச்ச சாரீ ரொம்ப. இது வந்து பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி, நான் வந்து எங்கள் அத்தைக்கு எடுத்து கொடுத்துருப்பேன்,
அவங்க பிறந்த நாளுக்கு.
அவங்க பர்த்டேக்கு எடுத்து கொடுத்துருப்பேன். இதே சாரீ தான், இதே கலர்.
அதனால சாரு பர்த்டேக்கு இதே சாரி.
இது எனக்கு போன டைமுமே இது எடுக்கணும்னு ஆசை, ஆனால் இந்த ஒரு கலர் தான் இருந்துச்சு. ஸோ அதனால நான் எடுக்கலை. இந்த டைம் வந்து கண்டிப்பாக எடுக்கணுன்ற மைண்ட் செட்டில் போனால் அதே மாதிரி ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க, ரொம்ப கம்மியாக இருந்துச்சு.
ஆமாம்
அப்போ எடுக்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு போட்டாங்கன்னு சொல்லி எடுத்தேன். இந்த சாரி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. கட்டுறக்கும் சரி, லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. போன டைம் அத்தை வந்து பிளவுஸ் எடுத்துமே செம்ம லென்த்து, அதுலேயே வந்து பாதி கட் பண்ணி வச்சிருக்காங்க எனக்கு டாப் தைக்கணும்னு சொல்லிட்டு அதை கட் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆமாம், அதுலேயே டாப் தைக்கிறதுக்கு.
இது வந்து செம்ம லென்த்து. ஸோ அதனால எனக்கு இந்த ரொம்ப இந்த சாரி ரொம்ப பிடிக்கும். அது இந்த கலர் தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. எனக்கு அந்த மெரூன் கட்லாம் நல்லா இருக்கும், மெரூன் வித் க்ரீன் எனக்கு நல்லா இருக்கும் ரொம்ப. ஸோ அதனால இது எடுத்தோம். இன்னொரு சாரீ பார்த்தேன், அதுவுமே என்னோட ஃபேவரட். அஸ்வின் பார்த்த உடனே சி என்னடி கலர் அப்படின்னா. ஆனால் அந்த பக்கத்துல ஒருத்தவங்க இருந்தாங்க, பரமேஸ்வரி அவங்க அவங்க நேமு.
அவங்க வந்து எனக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க. எப்பவுமே சென்னை சில்க்ஸ் போனால் அவங்க கூட ஒருத்தவங்க எப்பவுமே இருப்பாங்க. அக்கா என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டே இருப்பாங்க. ஆனால் இவங்க வந்து எனக்கு ரொம்ப நேரம் ஃபர்ஸ்ட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதான் இன்னொருத்தவங்க வந்தாங்களே அஸ்வின், அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க நான் தான் உங்களை வந்து அட்டன் பண்ணணும்னு சொன்னேன், இவ சண்டை போட்டா போன டைமும் நீங்க தான் அட்டன் பண்ணீங்க, இந்த டைம் நான் போன டைம் உங்க வாயை பார்த்துட்டு இருந்தேன், இந்த டைம் நான் தான் அட்டன் பண்ணுவேன் அவங்கள அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு வந்திருக்காங்க. அவங்க அவங்க வந்து இந்த சாரி நான் சொன்னேன் இது நல்லா இருக்கும் சிஸ், நல்லா இருக்கும் சிஸ்டர், சிஸ்டர் உங்களுக்கு என்ன கட்டினாலுமே நல்லா இருக்கும், நீங்க எதை வேணா எடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டூ ஹவர்ஸ் இருக்குமா, ஒரு டூ ஹவர்ஸா என் கூட மட்டும்தான் இருந்தாங்க. பிளவுஸ் வாங்க போவோம், பிளவுஸ் பிட் எடுக்கும்போதும் என் கூட தான் இருந்தாங்க. ரொம்ப நேரம் ட்ராவல் ஆனாங்க. அவங்க அவங்க பேர் வந்து பரமேஸ்வரி சொல்லிக்கிறேன். அவங்க வந்து கடைசியாக ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னாங்க என் கூட. அவங்க ஃபோன் அலௌடு இல்லை சிஸ்டர், நீங்கள் ஃபோட்டோ எடுத்து எனக்கு இன்ஸ்டால் டெக்ஸ்ட் அனுப்பி விட்ருங்க அப்படின்னு சொன்னாங்க. மறந்துட்டே வந்துட்டேன். இந்த சாரீ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு இந்த கலர்ல என்கிட்ட சாரீ இல்லை, ஒரு சாரீ இருக்கு, அது ஜார்ஜெட்ல ஒயிட் கலந்த மாதிரி இருக்கு. இது வந்து பியூரா எனக்கு வேணும்னு சொல்லி பியூரா க்ரீன் கலர் எடுத்தேன். இதை வந்து அஸ்வின் வந்து பார்த்தப்போ அப்படின்னு சொன்னான். ஆனா கட் அவன் சொன்ன எல்லா சாரியுமே நான் கட்டினதுக்கப்புறம் அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இதுவும் வந்து பிடிக்கும்னு நம்பி தான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம தனியாக வந்து பிளவுஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக எடுத்திருக்கேன். இருந்து காட்டுறேன்.
அதாவது இந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு மேட்ச் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணிட்டோம்.
இது வந்து பிளவுஸ் பிட்டு. இதுல வந்து பார்டர் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து தைச்சிட்டு, ஏன்னா சாரீ வந்து கொஞ்சம் சின்ன சாரீ தான், பிளவுஸ் தைச்சா வந்து உங்களுக்கு லென்த் வராதுன்னு சொன்னாங்க. இங்க முந்தி நான் பெருசா விடுவேன், லென்த் வராது அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து பார்டர் வந்து இதை எடுத்து வச்சுட்டு இந்த பிளவுஸ் அப்படியே தைக்க போறேன். இதெல்லாம் கொடுத்து வாங்குறதுதான் பெரிய விஷயம், எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ்டி. ஆனால் ஆஃபர் ப்ரைஸில் எட்நூறுரூவா இந்த சாரீ. இன்னொரு சாரீ இருக்குது, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து பிடிச்சி எடுத்தேன். ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு சாரீ.
இதெல்லாம் பிடிக்காம எடுத்தா
எல்லாமே பிடிச்சிதான் எடுத்தேன்.
ம்
சாஃப்டான சாரீ ஒன்று எடுத்தேன். அப்படியே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே வந்து இதோட ரேட்டு தான். நார்மலாக கட்டுறது வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் கூட எடுத்துக்கலாம். இது வந்து செவன் ஹண்ட்ரட் இந்த சாரீ ஜார்ஜெட்டில். இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இது கட்டினாலும் நல்லா இருக்கும். இங்கேயும் வந்து ஃபுல்லாக டிசைனு, ஹேண்டுக்கும் ஃபுல் டிசைன் வந்துடும். ப்ளவுஸுமே சூப்பராக இருந்துச்சு, வச்சு காமிச்சாங்க, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சாஃப்டாக இருக்குது, கட்டினதே தெரியாது அந்த மாதிரி இருந்துச்சு. சரி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுலேயும் வந்து ரெண்டு கலர் பார்த்தேன், ஆனால் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லி இதை எடுத்தேன். அவ்வளோதான். எனக்கு மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் தீபாவளிக்கு. அப்புறம் வந்து ஃபைவ் தௌசண்ட் போக நம்ம இரநூறுவா கொடுத்தோம்ல, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்தோம் இந்த ப்ளவுஸ் பிட்டுக்கு.
ம் ம்
அப்புறம் இந்த சாரீக்கு ஒரு நூறுரூவா எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கும் இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுத்தோம், ஐயாயிரரூவா போக.
ஸோ ஓகே, இதுதான் வந்து நான் ஷாப்பிங் பண்ணது. ஒரு five thousand five thousand five ஹண்ட்ரட்குள்ளே நான் பண்ணி முடிச்சிட்டேன்.
ம் இது வெறும் தீபாவளி பர்ச்சேஸ்ன்னு மட்டும் அவர் சொன்னான்னா நம்பாதீங்க.
இதை வந்து ப்ளவுஸ் தைக்கிறதா பெரிய விஷயம். இது வந்து தீபாவளிக்கு இந்த saree தான்.
தீபாவளி, அப்படி பிறந்த நாள், அப்புறம் பொங்கல், அப்புறம் பொங்கல், கார்த்திகை தீபம்.
பிறந்த நாளுக்கெல்லாம் இல்லை, சரி பொங்கலுக்கு வேணா நான் இதை கட்டிக்கிறேன்.
ம் ம்
என் தலையெழுத்து.
தலையெழுத்தா? ம் இது கமெண்ட்ல ஒன்று தான் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் இல்லையா?
ஐயோ இல்லை இல்லை, பொங்கலுக்கு வேணா இதை கட்ட வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பிளவுஸ் தைச்சு வாங்கிப்போம். அதுக்குள்ளே ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்தால் இதை வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எல்லாத்தையுமே நான் ப்ளவுஸ் தைச்சிட்டு அப்புறம் உங்களுக்கு அந்த டிசைன்லாம் காமிக்கிறேன். ஓகே, இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
பாய்.
பாய்.